ஓம். மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்று செவ்வாய்க்கிழமை, நேரம் 1:20. இன்று ஏகாதசி திதி தொடர்வதால் என்னுடைய மனம் மிகவும் ஒருமைப்பட்டு இருக்கிறது. அகத்தில் தான் ஒருமுகப்பட வேண்டும். இருந்தாலும் அக உணர்வு ஒருமைப்பட்டு இருப்பதால் இன்று 9ஆம் பாகத்தை சிதாகாச கீதை தொடர்கிறேன். 101. உங்கள் ஜெகதீசன் அன்புடன் கோவில்பட்டியிலிருந்து வாசிப்பதை அன்புடன் கேட்டு உணருமாறு பணிகிறேன். பசுவின் பால் கசப்பதில்லை, கல் பேசுவதில்லை. காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு செல்வதால் மட்டும் முக்தி கிடைப்பதில்லை. ராமா கிருஷ்ணா கோவிந்தா என 1000 முறை அழைத்தாலும் ஜீவன் முக்தன் ஆவதில்லை. சரண கமலாலயத்தில் ஒரு நிமிட நேரம் மனம் ஒருமுகமாக சலனமற்று நின்றால் இறை அருளை அனுபூதியை பெறலாம். ஆத்ம சாதனை மூலம் மனதையும் புத்தியையும் ஒருமுகப்படுத்த வேண்டும். மனிதனின் அந்தராத்மாவே இறைவன். இறைவன் பிரபஞ்சத்திற்கு வெளியே இருப்பவன் அல்லன், அவன் உள்ளே வசிப்பவன். ஆத்ம அனுபூதியை பெறுவதற்கு ஏற்ற ஒரே வழி யோக மார்க்கமே. கல்லாலும் மண்ணாலும் உலோகத்தாலும் உருவாக்கிய உருவங்களிலும் விக்கிரகங்களிலும் காணப்பெறுவது இறைவனின் தரிசனம் அல்ல, மனதின் சபலம்தான். பொம்மையை தெய்வமாக கருதும்படி தூண்டுவது ஆத்ம ஞானத்தை பெறாமல் முக்தி இல்லை. உனக்கு நீயே தான் அரசன், முக்திக்கு அதிபதியும் நீயே. எனவே உட்புறத்தை நோக்கி, சிதாகாசத்தை நோக்கி உள் பார்வையை திருப்பு. 102. கை விரல்களால் ஜபம் செய்ய இயலாது, நாவினாலும் இயலாது. மனம் அலைபாயும் போது இறைத்தன்மையை உணர முடியாது. நிஷ்காம கர்மம், நிஷ்காமிய கர்மம் என்று சொல்வார்கள். நிஷ்காம கர்மம் கைகளாலோ கால்களாலோ செய்வதல்ல. ஏ மனமே, எனவே நிஷ்காமிய கர்மத்தை செய். யோகமே அதற்கு ஏற்ற முறை. நிஷ்காம கர்மத்தை செய், யோகமே அதற்கு ஏற்ற முறை. பூரண சாந்தியை பெற, நித்தியானந்தத்தை பெற ஓர் இடத்திற்கும் செல்ல தேவையில்லை. எதையும் காண வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. மனம் சலனமற்று ஒடுங்குவதே நிரந்தரமான சாந்தியினை பெறுவதற்கு ஏற்ற வழி. அதுவே யோக சாதனை. இதயத்தினுள் விளங்கும் ஆத்மாவினை உணர்க.
காதால் கேட்பதை மட்டும் வைத்துக்கொண்டு எதையும் நம்பிவிடாதே. நீ கேட்டது ஒருவேளை உண்மைக்கு மாறாக இருக்கலாம். நிரந்தரமான யோக சாதனை மூலம் எது அனுபூதி நிலைக்கு உயர காரணமாய் இருக்கிறதோ அதுவே ஆனந்தம், நித்யானந்தம், ஆத்ம ஒளி. 103. பூரண சாந்தி எனும் நித்யானந்தத்தை பெற நீ எங்கும் அலைய வேண்டியதில்லை, எதையும் காண வேண்டியதில்லை. நித்திய சாந்தி வேண்டுமா? மனதை அடக்கப் பழகு. பயனின்றி குகையில் சென்று அமரும் ஒருவன் காட்டு எருமைக்குச் சமம். மைல் கற்கள் தூரத்தை அறிவதற்காகவாது பயன்படுகின்றன. ஆனால் மேலே குறிப்பிட்டுள்ள மனிதனால் அந்த பயன் கூட இல்லை. பலனை எதிர்நோக்கி நீ 1000 வருடங்கள் தவம் செய்தாலும் அது வீணே, அது காமிய தவமாகிறது. ஆசை வயப்பட்டு ஆசைக்காக தவம் செய்வதாக அமைவதால் அது பூரண தவமாக கருதப்படாது. அஞ்ஞானத்தில் இருப்பதால் அந்த தவம் வீணே என்று சொல்லுகிறார். ஆனால் பிரதிபலனை எதிர்பாராமல் சிறிது நேரம் நீ தியானத்தில் மூழ்கினால் போதும், ஆத்மபோதம் உன்னுள் பொங்கி வரும். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவதனால் மட்டுமே பயனில்லை, அந்த வெளிச்சத்திலேயே வாழ்ந்தால்தான் பயன். ஆத்ம விசாரணை தோன்றினால் மட்டும் போதாது, இடைவிடாத தியான பழக்கத்தால் அவ்வாத்ம ஆனந்தத்தை சுய அனுபவத்திற்கு கொண்டு வர வேண்டும். எப்போதும் நித்திய ஆனந்தத்தில் மூழ்க வேண்டும். 104. மனம் பிரம்ம தியானத்தில் அழுந்தி புனிதமாகி பின் ஆத்ம தத்துவத்தை சிதாகாசத்தில் அனுபவத்திற்கு கொண்டு வருவதே மோட்சம். மனம் ஆத்மாவில் ஒன்றி ஏகத்துவம் அனுபவத்திற்கு கொண்டு வரப்பட்டால் அதுவே மோட்சம். மோட்சத்திற்குரிய வழி ஆத்மாவிலிருந்து வெகு தூரத்தில் இல்லை. துவைத மனோநிலை அழிந்தால் அதுவே ஐக்கியம், யோகம், மோட்சம், சமாதி. யோகம் என்பதற்கே ஒன்றானது என்பதே பொருள். இரண்டு ஒன்றாகிவிட்டால் அதுவே யோகம். வள்ளலார் ஒன்றர ஒன்றிய ஒன்றே என்று சொல்வார். மனமும் புத்தியும் ஒன்றாகிவிட்டால் அதுவே யோகம். முக்குணங்கள் சச்சிதானந்தத்தில் லயித்தால் அதுவே யோகம். சத்துவ ரஜோ தமோ குணங்கள் இல்லாமல் எரிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். அந்த முக்குணங்கள் சச்சிதானந்தத்தில் லயித்தால் மனம் லயித்ததாகிறது. அதாவது ஜீவனில் மனம் லயிப்பதாகிறது. அதுவே யோகம். யுக்தியும் பக்தியும் சக்தியும் ஒன்றாகிவிட்டால் அதுவே யோகம், அதுவே ராஜயோகம், அதுவே மோட்சம். 105. சிவசக்தி வர்ணனைக்கும் அப்பாற்பட்டது. உள்ளும் புறமும் நிறைந்து நிற்கும் ஆத்ம சைதன்யமே அம்மகத்தான சக்தி.
அனுபவ ஞானிகளால் மட்டுமே அதை விவரிக்க இயலும். எல்லா சராசரங்களிலும் ஊடுருவி நிற்கும் அந்தர்யாமியும் குணாதீதனும் ஓங்கார ரூபனும் ஆகிய அனைத்தும் அச்சக்தியே. ஏ சிவனே, என்னை மரணத்தில் மூழ்கடிக்காமல் உன்னிடத்தில் வந்து சேர வழிகாட்டு. சிவசக்தி என்பதே அகண்ட நிலைதான், ஏக நிலைதான். அதுவே மேல்கதி பிராணன், அதுவே ஓங்காரம், அதுவே பிரணவம். சிரசினுள்ளே உள்ள சிவனே லிங்கம், அச்சிவலிங்கமே ஓம்காரம். அனைத்து பொருட்களும் ஓங்கார வடிவமே. பொருட்களில் ததும்பி வழியும் தெய்வாம்சமே ஓம்காரம். தன்னுள் உள்ள சிவசக்தியை உள்முகமாக நடத்தி பிரம்ம ரந்திரத்தில் ஏற்றி ஐக்கியமாக்குவதின் மூலம் பெறும் முக்தியே அகண்ட முக்தி. இம்முக்தி பெற்றவனே பிரம்மானந்தத்தை அனுபவிக்கிறான். எனவே சிவசக்தியில் உன் பார்வையை கவனத்தை ஒருமுகப்படுத்து. பின் உனக்கு நீயே அரசன், முக்தியின் நாதனும் நீயே. 106. ஏ மனிதனே, உன் சித்தத்தின் ஆசைகளை யோக தீயிலிட்டு எரித்துவிடு. யோக வழியில் உணராதவன், சத்தியத்தை பரமாத்மாவை உணராதவன், அவன் உண்மையான ஆனந்தத்தை இழக்கிறான். உன் ஆனந்த மூட்டையை இறுகக் கட்டு. ஆசைகளை சித்தத்தின் ஆழத்தில் புதை. ஆசை பலனற்றது, அது துக்கத்தின் விளைநிலம். முதலில் அதை யோகாக்கினியில் இட்டு பொசுக்கு. மனோநாசம் ஆத்ம ஒளியின் தூண்டுகோல். ஆத்ம ஒளியால் ஆத்ம ஞானமும் ஆத்ம ஆனந்தமும் வெளிப்படுகின்றன. சம்சார துக்கத்திற்கு ஒரு முடிவு காண்பதற்கு மனதை சூனியமாக்குவதை தவிர வேறு வழியே இல்லை. 107. ஜீவன் கூட்டினுள் உள்ள பறவைக்கு சமம். கூட்டை விட்ட பறவை பறந்து விடுகிறது. கூட்டை திறந்ததால் பறவைக்கு அழிவு ஏதும் இல்லை. பறந்து சென்ற பறவை 5 நிமிடம் அல்லது 6 மாதம் அல்லது ஒரு வருடத்திற்குள் மீண்டும் ஒரு கூடு கட்டி வாழ்கிறது. அது பறவையின் முயற்சிக்கேற்ப அமைகிறது. நம் ஜீவன் ஒரு பறவைக்கு சமம். பறவையாகின்ற ஜீவன் கூடாகின்ற சரீரத்தை விட்டு வெளியேறி மற்றொரு சரீரத்தினுள் வசிக்கத் தொடங்குகிறது. எங்கே, எப்பொழுது, எவ்வாறு மீண்டும் பிறக்கிறது என்பது ஜீவனின் வினை பயன்களுக்கு ஏற்ப அமைகிறது. ஓர் அறையினுள் கட்டப்பெற்ற இளங்கன்றை போன்றிருக்கிறது ஜீவன். தன்னை பிணைத்துள்ள கயிற்று முடிச்சுகளிலிருந்து விடுபட்டு தாயிடம் சென்று பாலருந்தி கழிப்பதே கன்றின் அடங்காத ஆசை. அதை போன்று ஒவ்வொரு ஜீவனும் சரீர வாதனைகளிலிருந்து விடுபட்டு சச்சிதானந்த சக்தியில் லயித்து பேரானந்தத்தில் திளைக்கவே துடிக்கிறது. இம்முயற்சி நிறைவேறினால் அதுவே ஜீவன் முக்தி. 108. ஏ மனமே, தூள புத்தியை துறந்துவிடு. ஏ மனமே, தூல புத்தியை துறந்துவிடு. சூட்சும புத்தியை கைப்பற்று. தூல புத்தி என்பது வேற்றுமையை வளர்க்கும் பேத புத்தியே. சூட்சும புத்தியே ஏக புத்தி. சற்குருவால் உபதேசிக்கப் பெறுவது எதுவோ அதுவே சூட்சும புத்தி.
இச்சூக்கும புத்தி மூலம் சத்திய தரிசனத்தை பெறு. ஏக புத்தி மூலம் எங்கும் ஆத்மமயமான சிவமயத்தை காண். நூல் புத்தி பலவகைப்பட்டது, இது அதிலிருந்து வேறுபட்டது என கூறுவதே மாயை விளைவிக்கும் பைத்தியத்தின் விளைவே. மனம்தான் இப்பைத்தியத்திற்கு முதல் பலி. எனவே இதய ஆகாசத்தில் லயித்த வண்ணம் நித்தியானந்த பைத்தியமாகிவிடு. இதயத்தினுள் விளங்கும் அழிவற்ற ஆத்மாவை தரிசனம் செய். இந்த 108ஐ மறுபடியும் வாசிக்கின்றேன். ஏ மனமே, தூல புத்தியை துறந்துவிடு, சூட்சும புத்தியை கைப்பற்று. தூல புத்தி என்பது வேற்றுமையை வளர்க்கும் பேத புத்தியே. சூக்கும புத்தியே ஏகமுக்தி. சர்க்குருவால் உபதேசிக்கப் பெறுவது எதுவோ அதுவே சூக்கும புத்தி. இச்சூட்சும புத்தி மூலம் சத்திய தரிசனத்தை பெறு. ஏக புத்தி மூலம் எங்கும் ஆத்மமயமான சிவமயத்தை காண். நூல் புத்தி, நூலால் பெற்ற புத்தி பல வகைப்பட்டது என்கிறார். இது அந்த சூட்சும புத்தி அதிலிருந்து வேறுபட்டது என்று கூறுகிறார். இது அதிலிருந்து வேறுபட்டது என கூறுகிறார். மாயை விளைவிக்கும் பைத்தியத்தின் விளைவு மனம்தான் இப்பைத்தியத்திற்கு முதல் பலி. எனவே இதய ஆகாசத்தில் லயித்த வண்ணம் நித்திய ஆனந்த பைத்தியமாகிவிடு. இதயத்தினுள் விளங்கும் அழிவற்ற ஆத்மாவை தரிசனம் செய். நன்றாக பார். பார்வையை உள்ளே திருப்பி நன்றாக உற்றுப்பார். இப்பைத்திய நிலையில் மூழ்கித் திளை. கேட்பதனால் மட்டும் ஒன்றை தப்ப விடாதே. காரணம், நீ கேட்டது ஒருவேளை சத்தியத்திற்கு மாறுபட்டிருக்கலாம். நித்தியானந்தம் என்பது அனுபவத்தின் வழி வருவது. உனக்கு என்றும் நிலை பெற்ற அனுபவத்தை தருவது எதுவோ அதுவே ஆனந்தம், ஆத்மானந்தம், நித்தியானந்தம். சூக்கும புத்தியுடன் அது தொடர்புடையது. அதுவே முக்தி. 109. ஆனந்த குண்டலினியை எழுப்பி யோக சாதனை மூலம் அதை நித்தியானந்த நிலைக்கு உயர்த்து. சிதாகாச கீதமே நித்தியானந்தத்தின் இருப்பிடம். உணர்கின்ற குண்டலினிதான் மனிதனை மோட்சத்திற்கு உயர்த்துகிறது. குண்டலினி சக்தி சுழுமுனை நாடி வழி பிரம்ம ரந்திரத்தை அடையும் போது தோன்றுவதே பிரம்மானந்தம். ரயிலில் காசியை அடைவதற்கு முன் சிவானந்தபுரியை கடந்தாக வேண்டும். பயணத்தின் இலக்கு பிரம்மானந்தபுரி. சுழுமுனை வழி முக்தியில் லயிக்கட்டும். புத்தியின் மூலம் குண்டலினியின் சூக்கும சக்தியை உணர்ந்து கொள். யுக்தி விசாரணை, இடைவிடாத முயற்சி போன்றவை மூலம் பிராணனை பாலை காய்ச்சுவதை போன்று சுழுமுனையில் சேர்த்து சூடேற்றி பிரம்ம ரந்திரத்திற்கு கொண்டு செல். குண்டலினி சக்தி உடம்பில் உள்ள பல்வேறு சக்கரங்களை கடக்கின்ற போது சாதகனின் உடல் அமைப்பே மாறுகிறது. அம்மூல கனலை சக்கரங்கள் வழியாக மேலேற்றினால் மனச்சாந்தியும் அளவற்ற பொறுமையும் கைவரும். 6 ஆதாரங்களையும் கீழ் அடங்கிய பின் சச்சிதானந்தத்தில் சாதகன் திளைக்கிறான். ஆக்ஞா சக்கரத்தை ஒளிபெறச் செய்த வண்ணம் சிதாகாசத்தில் மிதக்கிறான். சக்தியும் சிவனும் ஐக்கியமாகிவிட்ட அபூர்வ நிலை இது. 110. ஏ ஜீவனே, சத்துவ ரஜோ தமோ குணங்கள் அனைத்தையும் பலி கொடுத்து தவத்தை மேற்கொள். வைராக்கிய நிலையில் நின்று ஒவ்வொரு நிமிடமும் அமுதபானம் செய். சத்தியத்தை தீவிர சாதனை மூலம் தன்மயமாக்கி உன் ஆத்ம அனுபவத்திற்கு கொண்டு வர பின் உனக்கேது மரண பயம்? நான் நீ எனும் வேற்றுமைகள் எல்லாம் கருகிச் சாம்பலாகும் வேளை அது. இவ்வேற்றுமைகளுக்கு காரணமே மரண பயம். சத்தியத்தை உன் மறுபடியும் அதை வாசிக்கின்றேன். ஏ ஜீவனே, சத்துவ ரஜோ தமோ குணங்கள் அனைத்தையும் பலி கொடுத்து தவத்தை மேற்கொள். வைராக்கிய நிலையில் நின்று ஒவ்வொரு நிமிடமும் அமுதபானம் செய். சத்தியத்தை தீவிர சாதனை மூலம் தன்மயமாக்கி உன் ஆத்ம அனுபவத்திற்கு கொண்டு வா. பின் உனக்கேது மரண பயம்? நான் நீ எனும் வேற்றுமைகள் எல்லாம் கருகி சாம்பலாகும் வேளை அது. இவ்வேற்றுமைகளுக்கு காரணமே மரண பயம்தான். ஈஸ்வர ஐக்கியத்திற்கு முதல் தடையே இதுதான். சத்தியத்தை உன் ஆத்ம அனுபவத்திற்கு, உன்னுடைய ஆத்ம அனுபவத்திற்கு கொண்டு வர வேண்டும். உன் ஆத்ம அனுபவத்திற்கு கொண்டு வரும் அக்கணம் மரணம் என்பது வெளியுலகை மறந்து தூங்குவது போன்று ஒரு அவஸ்தையாகிவிடுகிறது. இதுவே ஆத்மீக வாழ்க்கை. அப்பொழுது இந்திரியங்களும் மனமும் புத்தியும் உள்ளே அடங்கி நான் எனது எனும் பாவனைகள் எல்லாம் பரம்பொருளில் லயித்துவிடும். அதாவது ஈஸ்வர ஐக்கியத்திற்கு முதல் தடையே இதுதான். சத்தியத்தை உன் ஆத்ம அனுபவத்திற்கு கொண்டு வரும் அக்கணம் மரணம் என்பது வெளியுலகை மறந்து தூங்குவது போன்று ஒரு அவஸ்தையாகி விடுகிறது. இதுவே ஆத்மீக வாழ்க்கை. அப்பொழுது இந்திரியங்களும் மனமும் புத்தியும் உள்ளே அடங்கி நான் எனது எனும் பாவனைகள் எல்லாம் பரம்பொருளில் லயித்துவிடும். யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று திருக்குறளில் சொல்லப்பட்டது போல இந்த 110 எண்ணிக்கை சிதாகாச கீதை பாகம் 9 நிறைவு பெறுகிறது. 10ஆம் பாகத்தை 111 என்ற எண்ணில் அடுத்து ஆரம்பிப்பேன் என்று சொல்லி உங்கள் ஜெகதீசன் இப்போதைக்கு அமைதி பெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் இப்பொழுது ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஆத்ம நமஸ்காரம்.
Thank you for வாட்சிங்.